ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே வந்து கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம தானா வந்து அவங்க எல்லார்ட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட எல்லார்ட்டையும். நீங்கள் எதுக்காக தெரியுமா இங்கே இருக்கீங்க? இல்லைங்க, எனக்கு என்ன தெரியும். உங்களை விசாரிக்க ஒரு அதிகாரி வரப்போகிறாங்க, அதுவும் அவங்களுக்கு கீழே நான் வேலை பார்க்குற ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா? அதுவும் யார் தெரியுமா வரா? கமிஷனர் வரப்போகிறாரு அப்படின்னு சொன்னோன்னே மாயா மாசா அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீங்கள்லாம் யார், எப்பேற்பட்டவங்க, உங்களுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு பொண்ணை ஏமாத்தலாம் தானே வந்திருக்கீங்க, அதுவும் அந்த தரகர் சொல்லி தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து சூப்பராக வந்து விசாரிக்கிறாங்க. என்னது நம்ம மாயாக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் சூட் ஆகுது, புடவை கட்டினாலும் அழகாக இருக்கா, இப்போ அதிகாரியாக வந்திருக்கா, கொஞ்சம் கூட வந்து நடிக்கிறான்னு தெரியவே இல்லை, பிச்சு உதறாளே, இவகிட்டேருந்து கற்றுக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது, நம்ம அக்கானா வேற லெவல் போ அப்படின்னு நம்ம தானே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, மேடம் மேடம் என்ன மேடம் பண்ணோம், நீங்கள் வேற வந்திருக்கீங்க, அதுவும் மிகப்பெரிய ஆள் நீங்கள், உங்ககிட்டலாம் நாங்கள் வாலாட்டுவோமா, சொல்லுங்கள் மேடம், நீங்கள் சொன்னதை அப்படியே வந்து செய்கிறோம், உங்களால் எனக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் நிறையா இருக்குது, என்ன மேடம் இதே மாதிரி எங்கேயாவது ஏமாற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க. ஏண்டா உங்களை வச்சு நான் எல்லாரையும் பிடிக்கணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன், உங்களை மாதிரி நினச்சியாடா என்ன, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நம்ம மாயா வந்து பிச்சு உதறாங்க. ஏண்டா சும்மானு இருக்க மாட்டியாடா, அப்பா தெரியாமல் கேட்டுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையோட அப்பாவும் அம்மாவும் அப்படியே சண்டை போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, உங்களை யார் அனுப்பிச்சது? அந்த தரகர் தாங்க, இது மாதிரி போய் நடிச்சுட்டு வந்தா பணம் தரேன்னாங்க. உங்களோட திட்டம் என்ன, அவங்க என்னென்னலாம் சொன்னாங்கன்னு இப்போ ஒன்று விடாமல் சொல்லுங்கள். கடைசி நேரத்தில் மண்டபத்தில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் பணத்தை வாங்கிட்டு அப்படியே போயிடணும்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, எல்லா உண்மையும் சொல்ல வேண்டிய நேரத்தில் வந்து சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக சொல்லுவோம் மேடம். சூப்பர், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் வெளியில் போனாலும் சரி இல்லை இங்கே இருந்தாலும் நான் சொன்னது மட்டும்தான் எல்லார்ட்டையும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே. உங்கள் தரகருக்கு இப்போ கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கால் பண்ணி என்ன மேடம் பேசணும்? நல்லபடியாக அங்கே பொண்ணை பார்த்துட்டு வந்தாச்சு, அவங்க எல்லாரும் என்னை நம்பிட்டாங்க, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, அதை தான் சொல்லணும். உங்களோட ஃபோட்டோ எதுவும் அவங்கக்கிட்ட இல்லைல்ல? இல்லை மேடம், சத்தியமாக இல்லை. இனிமேட்டு தரகரையும் பார்க்கக்கூடாது, வேறு யாரையும் பார்க்கக்கூடாது. இந்த பிரச்சனை சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருக்கிற விஷயத்த அப்படியே எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே கடவுளே நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம், நீங்கள் இப்போ மட்டும் பாருங்கள் எங்களோட பர்ஃபார்மன்ஸை அப்படின்னு சொல்லிட்டு மாயா முன்னாடி அவங்க ஃபோன் எடுக்கிறாங்க. என்ன மாயா செம்மையாக வந்து பிச்சு உதற போல இருக்குது, எப்படிடி ஒன்றால் மட்டும் இப்படியெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ண முடியுது? சும்மா நீர், நானே வந்து டயலாக்லாம் மறந்து மறந்து ஏதோ அது ஃப்ளோவில் வந்து போயிட்டுருக்கேன், நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா? நான் இப்போ மாயா கிடையாது அதிகாரி. ஆமாம் ஆமாங்கிற மாதிரி தனாவும் செம்மையாக காமெடி பண்ணுறாங்க. அந்த தரகருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல தரகரே நீ சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். எந்த வீட்டுக்கியா? ரகுராம் வீட்டுக்கு போக சொன்னல. ஆமாம் ஆமாம். என்ன எல்லாரும் நம்பிட்டாங்களே? நம்பிட்டாங்க, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதுக்காக நாங்கள் போயிட்டு அப்புறமேட்டு வந்துடுறோம். சரியா, பார்த்து கொஞ்சம் உஷாராக வந்து இருந்துக்கங்க. நிச்சயம் நம்ம நடிக்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, அது ரொம்ப பெரிய இடம் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு தரகர் வந்து வச்சிடுறாங்க. அந்த தரகரோட ஃபோன் நம்பரை வந்து வாங்கிக்கிறாங்க. என்றைக்கா இருந்தாலும் தேவைப்படும், இவனையும் வந்து டிஷம் டிஷம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சு அப்புறம் அவ்வளோதானோட சரின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் போக விடலாமா இல்லையான்னு சொல்லிட்டு மாயா வந்து யோசிக்கிறாங்க. திருப்பி அவங்கள கட்டி போட்டுட்டு அங்கேருந்து வெளியில் வராங்க. நம்ம மாயாவும் தனாவும் என்ன பண்ணலாம், இவங்களை இங்கேருந்து வெளியில் விட்டோன்னு வச்சுக்க நமக்கு தான் வந்து கஷ்டம். வேலைக்கு சாப்பாடுலேருந்து எல்லாரும் பத்திரமா வந்து கொடுக்கணும். அந்த வேலையை கதிருக்கு கிட்ட வந்து ஒப்படைச்சிரு தனா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கதிர் நல்ல விதமாக வந்து பார்த்துப்பாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் மனசுக்கு தான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. அப்பா என்ன வீட்டை விட்டு நான் வெளியே வந்ததுலேருந்து ஏற்றுக்கவே இல்லையே. மாயா என்னதான் அப்பாவுக்கும் உன் மேலே கோவம் இருந்தாலும் சீனுவோட மனைவியா நீ அந்த வீட்டில் இருக்க, எனக்கு உன்னை பார்த்து பொறாமையெல்லாம் இல்லை. ஆனால் நீ அப்பாவை டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கல்ல, என்னால் பார்க்க முடியலல்ல. எங்கேயாவது ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தாலும் நான் முன்னாடி வந்து நின்னா அப்பா மட்டுங்க டக்குன்னு போகிறாங்க. என்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதுவும் எங்கள் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். நானும் என் புருஷனும் ஒத்துமையாக இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கான சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா அமைச்சு தெரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டி உன் அக்கா கிட்ட தானே கேட்குற, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் இதுக்கு வந்து வந்துடுறாங்க. மாயா எப்போதும் போல் புடவை கட்டிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே உனக்கு என்ன அதிகாரி ட்ரெஸ்ஸும் வந்து சூட் ஆகுது, இந்த ட்ரெஸ்ஸும் வந்து சூட் ஆகுது, அப்போனா உன்னை கையிலேயே பிடிக்க முடியாதா? சும்மா இருடி, நீ வேற ஒரு பக்கம் கண்ணு வைக்காத, நான் வீட்டுக்கு வந்து போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண போகிற? எப்போதும் போல் அத்தையை ஓட தானே விட போகிற. இல்லை அங்கே தான் ஒரு சின்னதாக ட்விஸ்ட்டு, பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன்னு. சரி நீ பத்திரமா வந்து போய்க்க, கதிர்கிட்ட மட்டும் சொல்லிவிடு, இவங்களை நல்லபடியாக பார்த்துக்க, இவங்க வெளில வந்துட்டாங்கன்னா நம்மளோட திட்டம் எல்லாம் தவிடுபடி ஆகிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம பார்வதி, பத்மா, சாருமதி 3 பேரும் வந்து ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
எப்படியோ வந்தவங்க எல்லாரும் ரகுராம நம்ப வச்சுட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். அத்தை அவங்க நடிக்கிறாங்கன்னு சின்னதாக 1% கூட சந்தேகமே வரலை. அதாவது ரகுராமுக்கு வரலைன்னா ஓகே, மணிக்கு வரலைன்னா அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கங்கிறத நம்ம நம்புகிறோம். ஆனால் நமக்கே தெரியலையே அத்தை, அந்த அளவுக்கு இயல்பாக வந்து நடிக்கிறாங்க. அவங்க எப்பயாவது ஒரு வாட்டியாவது சொதப்பணும். ரகுராமை பார்த்து மணியை பார்த்து அவங்களால எப்படி இவ்வளோ சகஜமாக வந்து பேச முடியுது? அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது போல். அதனால தான் நம்ம ரகுராமையும் ஏன் புருஷனையுமே சேர்ந்து ஏமாற்றிட்டாங்க. சரி, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப மாயா மாட்டுக்கு வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வரப்போ வந்து என்னது சாருமதிக்கு நிச்சயதார்த்தம்லாம் என்ன, எப்போ நடக்குது, ஏது நடக்குதுங்கிற மாதிரி கேட்டு விசாரிக்கிறாங்க. பார்த்தீங்களா அத்தை, சாருக்கு வந்து நிச்சயதார்த்தம் நடக்குதுன்னு அவ கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. ஆனால் கடைசியில் உன் புருஷன்தான் ஏன் கழுத்தில் தாலி கட்ட போகிறான். ஏய் அப்படியெல்லாம் சொல்லாத, என் பையன்தான் உன் பக்கத்தில் உட்காந்து தாலி கட்ட போகிறான், அதை கூட சொல்லாத, என்னால் கேட்க முடியாதுன்னு பத்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சூப்பர் அத்தை, நீங்கள் எனக்கு மாமியாராக ஆக போகிறீங்கன்னு நினச்சா எனக்கு பேரானந்தமாக இருக்குது, ஆகுண்டி ஆகும் அப்படின்னு சாருமதி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. நான் மட்டும் உனக்கு மருமகளாக ஆனேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் உனக்கு ஏன்டா இப்படி தப்பு பண்ணோன்னு நீ நினச்சி நினச்சி வந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்ப அப்படின்னு சாருமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு இதை பார்த்தா சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு பேரும் நேரடியாக நிற்கிறாங்க. நம்ம பத்மாவும் ஒரு பக்கம் மாயாவும். என்னத்தை சாதிச்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன பண்ணாலும் என்னை மீறி உங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப பத்மா ஒரு பக்கம் மனசில் நினைக்கிறாங்க, நீ ஜெயிக்கவே முடியாது, தப்பு கணக்கு போடுறல்ல, இந்த பத்மா எப்படி திட்டம் போடுவான்னு அவளுக்கே தெரியாது அப்படின்னு காமெடியாக ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பத்மா. மாயா வந்து சரி சரி, ஏதோ உங்கள் பொண்ணு மாதிரி நான் நினச்சி நீங்கள் சாருமதிக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆமாம் மாயா, நீ தான் என்னோட மருமக, சீனு வந்து உன்னை ஏற்றுக்கிட்டான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் சாருமதியை ரொம்ப நாள் இந்த வீட்டில் வச்சுருந்தா மற்றவங்க என்ன பேசுவாங்க? இல்லை நீயே என்ன நினப்ப? நான் சாருமதிக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நீ ஏன் நினச்சிட மாட்டியா? அப்படியெல்லாம் நான் நினப்பேனா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடி வந்து பத்மா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, என்ன மருமகளே இவ என்னை எப்படி வந்து அண்டர் பல்ட்டி அடிக்கிறா, இதுக்கு பின்னாடி காரணம் இருக்குமாமா, அது என்னன்னு நான் அப்புறமேட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா சொல்கிற மருமகளே, என்னது மாமனாரும் மருமகளும் ரகசியம் பேசுகிற மாதிரி தெரியுது, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள 1000 விஷயம் இருக்கும், அதெல்லாம் கேட்க முடியாது. நான் என்ன கிஷோர் இடத்துலேருந்து மாயாவை நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன். நான் மாமனார் மட்டும் இல்லை, அவளுக்கு நான் அப்பாவும் கூட. ஆமாப்பா, நீங்கள் எனக்கு அப்பாவும் கூட தான் அப்படின்னு நம்ம மாயா வந்து சூப்பராக வந்து மணியை விட்டு கொடுக்காம பேசி அசத்துறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சின்னதாக ஒரு இடத்துல வந்து ரகுராம் எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தனா வரிசையில் நின்று ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.